ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி கருவாடு குழம்பு செய்ய போகிறோம். என்ன கருவாடு பார்த்தீங்கன்னா கிழங்கா கருவாடு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கடுகு அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், நறுக்கி வச்ச வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ் போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் தக்காளி ரெண்டு தக்காளி அதையும் நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் போட்டு. அது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து காய்கறி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் மூணு காயும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கினதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஃப்ரெண்ட்ஸ், அரை ஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போது ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்ச கிழங்கா கருவாடு அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு கரைச்சி வச்ச புளி ஃப்ரெண்ட்ஸ் அதை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. லாஸ்ட்டாக கருவேப்பிலை போட்டுட்டு எடுத்தால் நம்மளோட கருவாட்டு குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.